வணக்கம். மறக்க முடியாத, அழிக்க முடியாத மாபெரும் திராவிட வரலாற்றையும் சமூக நீதி கோட்பாடுகளையும் தமிழ் மண்ணில் விதைத்த மாபெரும் தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களின் பெருமைகளை கொண்டாடக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி. முதற்கட்டமாக மண்டல அளவிலும் இரண்டாம் கட்டமாக மாநில அளவிலும் இந்த பேச்சு போட்டிகள் நடைபெற்றன. இதுல பேச்சாளர்கள், இளைஞர்கள் கலந்துகிட்டு திராவிட வரலாற்றின் பெருமைகளையும் திராவிட தலைவர்களின் சாதனைகளையும் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் Kalaignar அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
தமிழ்நாட்டுல தீண்டாமைக்கு எதிராக எழுந்த திராவிட குரல் தந்தை பெரியார். தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம் என ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒடுக்கி வைத்திருந்த இந்த மண்ணில் அவர்களுக்கான விடுதலை வரலாற்றை எழுதிய தந்தை பெரியாரின் சமூக நீதி வரலாற்றை மேடையில் மெய்சிலிர்க்க பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்து உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்றி வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. வான்தவழும் வெண்மேக தாடி ஆடும், வளமான சிந்தனைக்கோர் ஆட்டம் இல்லை. ஆய்ந்தறிந்த பெரியாருக்கும் பெரியார் எங்கள் ஐயாவுக்கிணை அவரே மற்றவர் இல்லை. நீதிமன்றத்திற்கும் நீதி சொல்வார், நீதிமன்றத்திற்கும் நீதி சொல்வார். நெறிகட்டு வளைந்தவைகளையெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்ற நாகத்தை தாக்கி தாக்கி அடித்த பெருமை கைத்தடிக்கு உண்டு. ஆக்காத நாளில்லை, ஆய்ந்து தேர்ந்து அழிக்காத கருத்தில்லை, அழுத்தமாக வழங்காத பழமையில்லை, தந்தை நெஞ்சிலே தழைக்காத புதுமையில்லை தமிழ் உலகத்திலே. நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். 4000 ஐயங்கோடி மக்கள் பேதமில்லா வாழ்வு பெற பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய்த்தான் பிறந்து வந்தார். ஆம், பகுத்தறிவு பகலவன், பண்பாட்டு பகலவன் என்று பல புகழாரங்களுக்கு உரிய பெரியாரை பற்றி பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஆம், யார் பெயரை கேட்டா குலை நடுங்கி விழு பிதுங்கி வேர்த்து விறுவிறுத்து பகைவர் கூட்டம் அடுங்குகிறதோ அவர்தான் பெரியார். இன்று இங்கே இந்த திமிரி மண்ணிலே பிறந்து என் பாட்டன் பூட்டன் எல்லாம் அனுபவிக்க முடியாத ஒரு இட ஒதுக்கீட்டை அனுபவித்து இந்த இடத்திலே ஒரு பெண்ணாக நின்று இன்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது பெரியார் வழிவகுத்து கொடுத்த பாதை. இப்படி பெண்ணிற்காக குரல் கொடுத்த பெண்ணியம் பேசிய பெரும் தலைவன். ஆம், கேரளத்திலே நடந்த வைக்கம் என்னும் ஊரிலே இந்த சாதியினர் இந்த சன்னிதானத்திலே நடக்கக்கூடாது என்று எத்தனையோ திட்டங்களையும் எத்தனையோ சட்டங்களையும் போட்டார்கள். ஆனால் பெரியார் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஈரோடிலிருந்து இடிமுழக்கமாக வைக்கத்திற்கு சென்று அங்கே தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களுக்காக குரல் கொடுத்து 7 மாதம் சிறையில இருந்து அந்த உரிமையை பெற்று தந்து வைக்கம் வீரராக இன்று புகழப்படுகிறார். அது மட்டுமா, நமக்கு இந்த இடத்திலே ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களும் அமர்ந்திருக்கிறார்கள். தீண்டாமை என்பதை திராவிடம் கொளுத்தியது என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் செய்தது ஒன்றா இரண்டா? இன்று மாட்டிறைச்சிக்கு எதிரான சர்ச்சைகள் தமிழகத்திலே தலைவிரித்து ஆடுகிறது. ஆனால் 100 வருடங்களுக்கு முன்பாகவே தன்னுடைய பொது பிரச்சாரங்களில், அரசியல் கூட்டங்களில் மாட்டிறைச்சியை சமைத்து பட்டியலினத்தவரை கொண்டு பரிமாற செய்தார் அன்றே பெரியார் அவர்கள். இப்படி இன்று நீட்டுக்கு எதிரான முழக்கங்கள், குலக்கல்வி முறையை ஒழித்தார். மேலும் எத்தனையோ சதவீத மக்களுக்கு சரிசமமான கல்வியை வழங்கி கொடுத்தவர். மூட நம்பிக்கைக்கு மூடு விழா நடத்திய முன்னோன், பகுத்தறிவை பக்குவமாய் பரப்பிய பண்பாளர். சிலம்பால் உதித்தது ஒரு காவியம், அவர் சொல்லால் உயிர்த்தது பல பேர் ஆவியும். குப்பனும் சுப்பனும் அல்ல அவன் அப்பனும் செல்லலாம் கோவிலுக்குள் என்று அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை வழிவகுத்து கொடுத்தவர் பெரியார். ஆம், கடவுள் இல்லை என்று சொன்னார். எதினால் சொன்னார்? பார்ப்பனர்கள் மட்டுமா ஆண்டவனை பார்க்க வேண்டும்? பார்ப்பனர்கள் மட்டுமா ஆண்டவரை பார்க்க வேண்டும்? ஆண்டவனை பார்க்க விரும்பும் ஒவ்வொருவரும் அவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லினார். இதோ இந்தியை விரட்டி பகுத்தறிவை ஊட்டி திராவிடத்தை நிலை நாட்டி என்றும் தமிழை காப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க திராவிடம், வளர்க பெரியார்.
தன் உயிரையும் துச்சமென நினைத்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக கள்ளக்குடியில் தொடங்கிய கலைஞரின் போராட்டம் இன்று தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாடாக உயர்த்திருக்கிறது. தமிழ் மொழியின் அடையாளமாக மாறிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெருமைகளை செந்தமிழினிக்கு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் ஏறத்தாழ 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்கள் இருந்த போதிலும் படிப்பிலும் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் சமூக நீதியிலும் நவீனத்துவத்திலும் இன்றைக்கு வேலை வாய்ப்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதிலும் முதன்மை மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதல் காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நவீனமயமாகுதல் என்றால் அனைத்தையுமே நவீனப்படுத்துவது என்பது மட்டும் அதற்கான பொருள் அல்ல. ஒவ்வொரு மக்களுக்கும் எது தேவை என்பதை தேடி அவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதுதான் நவீனம். அதை சிறப்பாக செய்து முடித்தவர் நம்முடைய கலைஞர்.
என்ன செய்து விட்டார் கலைஞர் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் வாழக்கூடிய இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய சாலை வசதிகளை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்களில் முக்கிய சாலைகள் கூட சரியான வசதி இல்லாத சூழலில் தமிழகத்தில் ஏதோ ஒரு முக்கில இருக்கக்கூடிய குக்கிராமத்தில் கூட இன்றைக்கு சிறப்பான சாலை வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர். இந்தியாவிலே இன்றைக்கும் கூட எத்தனையோ மாநிலங்களில் இன்றளவும் கூட மின்சார வசதி இல்லாத மாநிலங்கள் பகுதிகள் இருந்து கொண்டிருக்கிறதாம். ஆனால் நாம் வாழக்கூடிய தமிழகத்தில் ஏதோ ஒரு கடை கூடி குடிசையில் இருக்கக்கூடியவனுக்கு கூட மின்சாரம் வழங்கப்படுகிறது, அதுவும் இலவசமாக கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கான காரணம் கலைஞர் அவர்கள். இது மட்டுமா, 14,900 கோடி ரூபாய் செலவிலே சென்னையிலே மெட்ரோ பணியை துவங்கி வைத்தவர் கலைஞர் அவர்கள். பெண்கள் இந்த சமூகத்தில் இன்னும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் திருமணம் செய்ய வேண்டுமா, அவர்களுக்கு திருமணத்திலே உதவித்தொகை திட்டம். அவர்கள் அரசு வேலையிலே ஈடுபட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களா, அவர்களுக்கு அரசு வேலையிலே 30% இடஒதுக்கீடு. அதிலும் தாண்டி அவர்கள் இன்னும் கல்வி கற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களா, அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்து அவர்களுக்கு தேவையான அத்துணையும் செய்து கொடுக்கக்கூடிய ஆட்சி இந்த திமுகவினுடைய ஆட்சி. இன்னும் சற்று யோசித்து பாருங்கள், எத்தனையோ வீடுகளிலே வயதில் மூத்தவர்களை அவர்களுடைய குடும்பத்தார் கூட பராமரிக்க யோசிப்பார்கள். ஏன் வயசாயிருச்சு, இவருக்கு போய் செலவு செய்யணுமா, இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்து போக போறார், இவருக்கு போய் 5 லட்சம் 10 லட்சம் செலவு செய்யணுமா என்று பெற்ற குடும்பத்தார் கூட, பிள்ளைகள் கூட தந்தைகளை பராமரிக்க யோசித்த நேரத்தில் கலைஞர் காப்பீடு திட்டம் என்ற பெயரிலே லட்சோப லட்சம் பணம் செலவு செய்தாலும் பரவாயில்லை, வயதில் மூத்தவர்களையும் அனைவரையும் பராமரிக்க வேண்டும், அது தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்களும் இலவச பயிற்சியை கொடுக்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அது மட்டுமா, மனிதர்களிடத்திலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வு இருக்கும் பொழுது கடவுள் கூட உங்களை சாதியின் பெயரால் வஞ்சித்திருக்கலாம். நீ உயர் சாதி எனவே நீ உயர்ந்தவன், நீ கீழ் சாதி எனவே நீ கீழ்ந்தவன் என்று மனிதர்களிடத்தில் வேற்றுமை இருக்கும் பொழுது அந்த கடவுள் கூட உங்களை வஞ்சித்திருக்கலாம். இந்த திராவிடம் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்காது என்று சொல்லி அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து கீழ் சாதியை சார்ந்தவர்களும் இன்றைக்கு கோவிலினுடைய கருவறைக்குள் மந்திரத்தை ஓதுகிறார்களே, அதை நவீனப்படுத்தியவர் கலைஞர் அவர்கள். 1999ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் இந்த தேசம் என்பது எதிர்காலமே இந்த நவீனமயமாக்கப்பட்டதாக தான் இருக்கும், விஞ்ஞானத்திற்கு தான் முக்கியத்துவம் இருக்கும் என்பதை புரிந்து 1999 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள் அனைத்திலுமே கணினி பாடத்தை கொண்டு வந்து அதனுடைய விளைவாக தான் இன்றைக்கு அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் மிகப்பெரிய தமிழர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சமீபத்திலே பாராளுமன்ற தேர்தலுக்காக நம்முடைய பிரதமர் இங்கு தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார். நீங்கள் திமுகவிற்கு வாக்களித்தால் கலைஞருடைய குடும்பம் தான் வளர்ச்சி அடையும் என்று சொன்னார். அதை நாங்கள் 100% ஏற்கிறோம். ஏன் தெரியுமா? அதற்கு நம்முடைய தளபதியார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதில் சொன்னார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து, தொண்டர்களை பார்த்து அறிஞர் அண்ணா தம்பிகள் என்று குறிப்பிட்டார். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் என்னுடைய குடும்பம் என்று சொன்னார். எனவேதான் சொல்கிறோம், நீங்கள் திமுகவிற்கு வாக்களித்தால் கலைஞருடைய குடும்பம் தான் வளரும், கலைஞருடைய குடும்பம் என்பதே தமிழ்நாடு தான் என்பதை கூறி இந்த நவீனமயமாகுதல் உலகம் அழியும் வரைக்கும் இருக்கும், நாம் அதை கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அந்நாள் தொட்டு இந்நாள் வரை பதப்படுத்தப்பட்ட நிலமது பக்குவடைந்த பூமி. இது திராவிட இயக்கம் திரட்டிய செல்வம். தமிழ் தமிழனை எங்கும் முழங்கி தமிழகத்தை தலை நிமிர்த்தியார் முத்தமிழறிஞர். பெரியாருக்கு மாணவனாக, அண்ணாவிற்கு தம்பியாக தமிழகத்தை வெற்றி பாதையில் நடத்தியவர் முத்தமிழறிஞர். சரி, இந்த மூன்று தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை என்று நினைத்தால் தமிழ்நாட்டின் நிலையை சற்று யோசித்து பாருங்கள். இதே பேச்சு போட்டியானது வடமொழியில் நடந்திருக்கும், தீண்டாமையானது தலைவிரித்து ஆடி இருக்கும், தமிழானது தமிழ்நாட்டில் இல்லாமலேயே போயிருக்கும். ஏழை மாணவர்களுக்கு கல்வி என்பது கட்டணம் என்னும் தடைக்கற்களால் எட்டா கனியா இருப்பதை உணர்ந்த கலைஞர் அவர்களுக்கு பள்ளிகளில் இலவச பாட புத்தகங்களை வழங்கினார். பேருந்தில் பயணிக்க இலவச பேருந்து பயணச்சீட்டை வழங்கினார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்னும் உன்னதமான வார்த்தைகளுக்கு பொருள் அறிந்தவர் முத்தமிழறிஞர். இன்று சென்னை ஆசியாவின் டெட்ரா என்று அறியப்படுவதால் பெருமிதம் கொள்கிறது இந்தியா. ஆனால் அதற்கு அன்றே வித்திட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். சிட்கோ என்னும் தொழிற்பேட்டைகளை அமைத்து தகவல் தொழில்நுட்பத்தின் மையமாகிய டைடல் பூங்காவையும் அமைத்து சேலத்தில் உருக்காலையும் அமைத்து தொழிற்துறையிலும் தமிழகம் சிறந்து விளங்கும் என்பதை உலகிற்கு சுட்டிக்காட்டினார். நமது மாநிலத்தில் தங்கமோ பூமிக்கு அடியில் எண்ணெயோ கிடைப்பதில்லை. ஆனால் இங்கே திறமையும் பிறர் கண்டு பொறாமைப்படும் அளவிற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன என தமிழகத்தை நவீன பாதையில் நடைபோட வைத்தவர் முத்தமிழறிஞர். பெண்களுக்கு ஆகச்சிறந்த சுயமரியாதை பொருளாதார விடுதலையிலும் பெண்களுக்கு சொத்துரிமையில் தான் இருக்கிறது என்று தேர்தலில் 33% விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். சாதிகள் கடந்த சமத்துவ சரித்திரமும் அவர்தான். அரை நூற்றாண்டின் அரசியல் விஞ்ஞானியும் அவர்தான். பகுத்தறிவு பகலவனின் சீடன்தான், பகுத்தறிவுடன் வாழ்க்கையை வாழ்ந்தவரும் அவர்தான். நெஞ்சுக்கு நீதி படத்தில் ஒரு வசனம் வரும், எல்லோரும் சமம் என்றால் யாருதான் ராஜா என்ற கேள்விக்கு பதிலாக எல்லோரும் சமம் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்கள் தான் ராஜா என்று சொல்லப்படும். அதுபோல் அரியணை ஏறி ஆட்சி செய்தாலும் பதவிகள் அற்று இருந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் சமத்துவபுரங்களின் ஏற்றத்தாழ்வுகளை அழித்த கலைஞர் என்றும் ராஜாதான்.
தன்னுடைய 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை நவீன தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்த மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரது நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில் பேச்சாளர்கள் அவரை பற்றி மெய்சிலிர்க்க பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
எது நவீன தமிழ்நாடு? நவீன தமிழ்நாடு என்பது வானுயர்ந்த கோபுரங்களோ விண்ணை முட்டும் கட்டடங்களோ மாட மாளிகைகளோ அல்ல.
நவீன தமிழ்நாடு என்பது சிந்தனைகளால் கட்டமைக்கப்பட்டது. நவீன தமிழ்நாடு என்பது சிந்தனைகளால் கட்டமைக்கப்பட்டது. கலைஞர் நவீன தமிழ்நாட்டை செதுக்குகிறார். எப்படி செதுக்குகிறார்? பிறப்பால் எவன் ஒருவனை அடிமைப்படுத்தி நடத்த வேண்டும் என்று சொன்னோமோ அவர்களில் ஒருவரை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக கொண்டு வந்தாரே, அதில் அடங்கி இருக்கிறது நவீனம். நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர். புதிய இந்தியா ஆண்டுக்கு ஒரு முறை பிரதமர் பெற்றெடுத்து போடும் புதிய இந்தியாவில் நீங்கள் தேடினாலும் கிடைக்காத ஒன்று. இந்திய அரசியல் வரலாற்று பக்கங்களை நீங்கள் தேடினாலும் கிடைக்காத ஒன்று. ஏன் மன்னராட்சி முறை செப்பேடுகளை நீங்கள் தேடினாலும் கிடைக்காத ஒன்று நவீன தமிழ்நாட்டின் வீதிகளில் பார்க்கலாம். எந்த நிலப்பகுதியை சாதிய இறுக்கம் நிறைந்த பகுதி என்று சொன்னார்களோ, எந்த நிலப்பகுதியில் ரத்தாரும் வெள்ளாரும் ஓடியது என்று சொன்னார்களோ, அந்த நிலப்பகுதியில் பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு, தந்தை பெரியார் கண்ட கனவு, அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவு, அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒன்றாய் இணைந்து வாழக்கூடிய பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை உருவாக்கினாரே, அதுதான் நவீன தமிழ்நாடு. இன்றைக்கு பல்கலைக்கழகங்களிலும் என்னோடு படித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவனும் தன் பெயருக்கு பின்னால் சாதிய பெயரை பேனர்ஜி, முகர்ஜி, சட்டர்ஜி, நாயர், நாயுடு என்று போட்டுக் கொண்டிருக்க, சாதி பெயரில் என்னடா பெருமை இருக்கிறது? நீ படித்த படிப்பும் நீ பெற்ற கல்வியும் தானடா உனக்கான பெருமை என்று தமிழ்நாட்டு இளைஞன் ஒவ்வொருவனும் தன் பெயருக்கு பின்னால் இருந்த சாதிய பட்டங்களை தூக்கி எறிந்துவிட்டு தான் படித்த படிப்பை, தான் பெற்ற அறிவை பெயருக்கு பின்னால் MA, MPhil, MEd என்று போட்டுக் கொள்ளுகிறானே, அந்த உணர்வில் இருக்கிறது நவீன தமிழ்நாடு. பிறப்பு ஒருபோதும் ஒரு மனிதனை புனிதப்படுத்தாது. பிறப்பு ஒருபோதும் ஒரு மனிதனை உயர்த்தாது. ஒரு மனிதன் தன் வாழ்நாட்டில் கற்ற கல்வியின் மூலமாக, பெற்ற அறிவின் மூலமாகத்தான் உயர முடியும் என்று சொன்னதில் இருக்கிறது நவீன தமிழ்நாடு. ஊனம் என்பது உடலில் அல்ல, ஊனம் என்பது உள்ளத்தில் தான் இருக்கிறது. யாரடா சொன்னார் உன்னை ஊனமுற்றோர் என்று? இனி அரசு ஆவணங்களில் கூட அந்த சொல் இருக்கக்கூடாது என்று ஊனமுற்றோர் என்ற சொல்லை நீக்கி மாற்றுத்திறனாளி என்ற பெயரை தந்து மாற்றுத்திறனாளி என்ற ஒரு தனி ஆணையத்தை உருவாக்கி இன்றைக்கு அந்த இரண்டு சக்கரங்களும் நம்மை விட வேகமாக ஓடுகிறது. அந்த உணர்வில் அடங்கி இருக்கிறது நவீன தமிழ்நாடு. நான் இப்படி சொல்லுகிறேன், கலைஞர் கண்ட நவீன தமிழ்நாடு புத்தர் கண்ட நவீன தமிழ்நாட்டை விட, வள்ளலார் கண்டதை விட மிகப்பெரிய ஒரு நவீனத்தை இந்த மண்ணிலே கலைஞர் செய்து காட்டியிருக்கிறார். சைவம் தலைத்தோங்க வந்துதித்த திருஞான சம்பந்தரும் யாமார்க்கும் குடியெல்லாம் நமனை என்றோம் என்று சொன்ன நாவுக்கரச பெருமானும் கூட வடபுலத்து குருமார்களின் தீட்சை முறையை பெற்றுக்கொண்டுதான் கருவறைக்கு முன்பாக நின்று திருமுறைகளை பாடினார்கள் என்று சமண நூல்களும் சைவ நூல்களும் சொல்லுகின்றன. ஆனால் நீங்கள் யாரிடத்திலும் தீட்சை முறை பெற வேண்டிய தேவையில்லை, எவரிடத்திலும் அனுமதி பெற வேண்டிய தேவையில்லை என்று எந்த ஆதி தமிழ்குடியை சார்ந்தவன் கருவறைக்குள் சென்றால் தீட்டாகிவிடும் என்று சொன்னானோ, அந்த ஆதி தமிழ்குடியை சார்ந்தவன் கருவறைக்கு முன்பாக நின்று சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சனும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று அவன் பாடி முடித்த கையோடு கருவறைக்குள் இருந்த சிவபெருமானே இறங்கி வீதிக்கு வந்து நந்தனும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் தான் வந்திருக்கிறார் என்று சிந்தித்தார்களே, அந்த சிந்தனையில் இருக்கிறது நவீன தமிழ்நாடு. நிறைவாய் இப்படி சொல்லி முடிக்கிறேன். கலைஞர் கண்ட நவீனம் என்பது மனிதநேயத்தில் இருக்கிறது, சமத்துவத்தில் இருக்கிறது, சாதிய ஒடுக்குமுறையில் இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி.
பன்னாட்டு நிறுவனங்களை ஈர்க்க திட்டங்களை தீட்டி தமிழ்நாட்டு இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவை நனவாக்கிய நாயகர் நம் முதல்வர் MK Stalin அவர்கள். $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழ்நாட்டை உயர்த்த அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் MK Stalin அவர்களின் பெருமைகளை அரங்க மதிர பேசியிருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
மகளிர் உரிமை தொகை தங்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கே கணவரின் வருமானத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த பெண்களின் நிலை மாறி இன்று நமது முதல்வர் வகுத்த திட்டத்தினால் தங்களின் தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றனர். கோடிக்கணக்கான தாய்மார்கள் பலனடைந்த இத்திட்டத்தின் கீழ் பலனடைந்தவர்களில் என் தாயும் ஒன்று என்பதை இப்பொன்னான நேரத்திலே கூறி மகிழ்கிறேன். அடுத்ததாக காலை சிற்றுண்டி திட்டம். வெறும் வயிற்றில் பள்ளிக்கு சென்ற ஏழை மாணவர்களுக்கு இன்றோ திங்கள் கிச்சடி, செவ்வாய் பொங்கல், புதன் சேமியா, வெள்ளி உப்புமா, வியாழன் பொங்கல் என வகை வகையாக சாப்பிட்டு மகிழ்கின்றனர். தனது பிள்ளைகள் மட்டும் சாப்பிட்டு மகிழ்ந்தால் போதும் என நினைக்கும் இக்காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள எந்த குழந்தையும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தார். இது அல்லவா திராவிட மாடலின் நாயகர். அடுத்ததாக நான் முதல்வன் திட்டம். பல கோடி மாணவர்கள் பயனடைந்த இத்திட்டத்தின் ஒவ்வொரு குடும்பங்களிலும் முதலமைச்சர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புதுமை பெண் திட்டம். கல்வி கற்க ஆகும் செலவுகளை எப்படி சமாளிப்போம் என்று தடுமாறி இருந்த என்னை போன்ற பெண்களை எல்லாம் இன்று தந்தையாக தாங்கி பிடித்து இன்று எந்தவித பயமும் இல்லாமல் கல்வி கற்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் என் முதல்வர் MK Stalin அவர்கள் மட்டுமே. அடுத்ததாக விவசாயம். வருடத்திற்கு 6000 மட்டும் கொடுத்துவிட்டு பல உத்தமர்கள் போல் நடித்துக் கொண்டிருக்கும் சில ஆட்சிகளுக்கு முன் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்து விவசாயி விதை விதைக்கும் வரை விவசாயம் வாழும், விவசாயி விளை வைக்கும் வரைதான் விவசாயி வாழ்வார் என்று கூறி விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கான விலையை நிர்ணயம் செய்யும் திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது ஸ்டாலின். அடுத்ததாக இல்லம் தேடி கல்வி. ஏழை என்ற சொல்லுக்கு விடுதலை பெற கல்விதான் ஒரே ஆயுதம். அக்கல்வியை எந்த ஒரு விலையும் நிர்ணயிக்காமல் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். இது அல்லவா திராவிட மாடலின் நாயகர். இறுதியாக தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் என் அண்ணனுக்கு 1000, புதுமை பெண் திட்டத்தின் மூலம் எனக்கு 1000, மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் என் தாய்க்கு 1000, இலவச விடியல் பயண திட்டத்தின் மூலம் கல்லூரிக்கு ஆகும் செலவு 1000 என ஒவ்வொரு திட்டங்களையும் கொண்டு வந்து இன்று நானும் என் குடும்பமும் யாரிடமும் கையேந்தி நிற்கின்றோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் என் முதலமைச்சர் MK Stalin என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் எனும் கடல் கரைந்த பிறகு தமிழகம் எனும் உடல் சோக கடலில் முழுகியது. அந்த சோகத்தை சுமர்ந்து போகாமல் அதன் மேல் அமர்ந்து காட்டி தமிழின தலைவராக தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உதயமானது ஒரு புதிய சூரியன். அந்த சூரியன் தான் எனது தலைப்பான திராவிட மாடல் நாயக்கர் MK Stalin. உதயமான சில நொடியில் பல திட்டம். முதல் முதலாய் மகளிர் விடியல் பயணம். 60% ஆண்களும் 40% பெண்களும் மட்டுமே பயணித்து வந்த பேருந்துகளில் 36.64% ஆண்களும் 63.36% பெண்களும் உயர்ந்து வீட்டிலே முடங்கி கிடந்த பெண்கள் எல்லாம் நாட்டிலே பயணிக்கிறார்கள் என்றால் இதற்கு காரணம் என்ன? பெண்களின் பொருளாதார சுதந்திரம் அதிகமாகி உள்ளது என்பதுதானே அர்த்தம். காலை உணவு திட்டம், இதனால் பள்ளிகளுக்கு மாணவர்களின் வருகை அதிகம். புதுமை பெண் திட்டம், இதனால் பெண்களின் கல்லூரிக்கு வருகை அதிகம். நான் முதல்வர் திட்டம், இதனால் தொழில்நுட்ப கற்றல் அதிகம். சாலை விபத்தின் போது அடிபட்டு கீழே விழுந்து கிடந்த போது உங்கள் நினைவுக்கு 108 வந்தால், ஐயா கேளுங்கள், உங்கள் நினைவுக்கு 108 வந்தால் அது வழக்கமான மாடல். அதுவே 48 வந்தால் அதுதான் திராவிட மாடல். அது என்ன 48 என்று நீங்கள் சிந்திப்பதை என் நெஞ்சம் சந்திக்கிறது. சாலை விபத்து காரணமாக எந்த ஒரு உயிரும் பறிபோகிவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம்தான் இன்னுயிரை காப்போம் நம்மை காக்கும் 48. இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவரோ வெளிநாட்டை சார்ந்தவரோ அரசு மருத்துவமனையோ தனியார் மருத்துவமனையோ எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் முதல் 48 மணி நேர செலவை தமிழக அரசே ஏற்கும். அது மட்டுமா, காப்பாற்றுபவருக்கு 5000மும் கொண்டு வந்து சேர்ப்பவருக்கு 1 லட்சமும். அது மட்டுமா, நீங்கள் நலமா, மக்களுடன் முதல்வர், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இது போன்று இல்லம் தேடி உள்ளம் தேடி கனவு தேடி கடமை தேடி உரிமை தேடி உறவு தேடி பசி தேடி மொழி தேடி, இது போன்று தேடி சாலை தேடி வேலை தேடி கல்வி தேடி கேள்வி தேடி மருந்து தேடி விருந்து தேடி எவ்வளவு இது போன்று தேடி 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 சென்ற காலங்கள் மாறி நம்மை தேடி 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 வருகின்ற அரசு தான் திராவிட மாடல் அரசு. இதனால் தான் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்திற்கு உலக அங்கீகாரம் நம்மை தேடி வந்துள்ளது. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், காலில் ஈரம் படாமல் கடலை கூட தாண்டி விடலாம், கண்ணில் ஈரம் படாமல் காதலை கூட தாண்டி விடலாம், ஏன் நூல் இல்லாத பட்டத்தை வைத்து விட்டத்தை கூட தொட்டு விடலாம். ஸ்டாலின் ஐயாவின் திட்டத்தை பேசாத எந்த ஒரு வட்டமும் சட்டமும் தமிழ்நாட்டை தொட்டதாக சரித்திரமே கிடையாது.
இதனால்தான் ஸ்டாலின் ஐயா என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். அதன் பிரதிபலிப்பு தான் பவள விழா ஆண்டிலும் ஆட்சியில் இருக்கிறது திமுக. இது நூற்றாண்டிலும் தொடரும். இவர்கள் செய்தது சாதாரணமல்ல, சாதாரணமல்ல. சரித்திரம், சரித்திரம் என்றென்றும் இது போன்று பேசப்படும். வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
தன்னிறைவு பெற்ற தமிழ்நாட்டை உருவாக்க போராடிய திராவிட தலைவர்களின் வரலாற்று சுவடிகளை பேச்சாளர்கள் பேச பார்த்தோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.